மீண்டும் savukkushankar கைது. இந்த முறை ஏன் சவுக்கு சங்கரை கைது பண்ணாங்க, சவுக்கு சங்கருடைய கைதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பேச போறோங்க. ஜூன்ல கைது செய்யப்பட்ட savukkushankar அவர்கள் அவரை வந்து கையை ஒடிச்சு சிறையில போட்டு பெண் காவலர்களால என்னெல்லாம் வந்து மன உளைச்சல் ஏற்படுத்த முடியுமோ, உடல் ரீதியாக என்னெல்லாம் சித்திரவதை பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணி, அதன் பிறகு 2 குண்டாஸ் போட்டு அந்த குண்டாஸை தமிழக அரசே வந்து திரும்ப பெற்று அதற்கு உச்சநீதிமன்றம் வந்து தமிழக அரசை மிக கடுமையா கண்டனத்தை தெரிவித்து அதன் பிறகு மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டத்திற்கு பிறகு savukkushankar அவர்கள் வெளியே வந்தார். வெளியே வந்த உடனே ஆஃபீஸ் இல்லை, எந்த ஒரு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டும் இல்லை, எல்லா கணக்குமே வந்து முடக்கிட்டாங்க, வீடு இல்லை, அதன் பிறகு ஆஃபீஸ் இல்லை. அந்த சூழலையும் மறுபடியும் வந்து சவுக்கு மீடியா நெட்வொர்க் அப்படின்ற ஒரு சேனல் கூட வேலை செஞ்சவங்க கூட பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அந்த சேனலை ரன் பண்ணி மீண்டும் வழக்கம் போல திமுகவை savukkushankar அட்டாக் பண்ணாரு. திமுகவை savukkushankar அட்டாக் பண்ணாரு அப்படின்றத ஏற்றுக்க முடியாதுங்க. அவரு திமுகவை தாண்டி, அதாவது அந்த தலைமையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பர்டிகுலர் குடும்பத்தை தாண்டி வேற யாரை பத்தியுமே அவர் பெருசா பேசுறதில்லை. திமுக அப்படின்றது கருணாநிதி அவர்களுடைய குடும்ப சொத்து கிடையாது, அண்ணாவால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த ஒரு கட்சி அப்படின்றது இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பத்திடம் சிக்கிட்டு இருக்கு. அந்த குடும்பம் செய்யக்கூடிய சட்டத்திற்கு புறம்பாக செய்யக்கூடிய காரியங்கள், அதிகாரத்தை எப்படி வந்து துஷ்பிரயோகம் பண்றாங்க, அந்த குடும்பம் மட்டுமே வந்து எப்படி அந்த கட்சியை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க அப்படின்றதான் சவுக்கினுடைய மிக தீவிரமான ஒரு நோக்கம். ஸோ அதை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்கிறாரு savukkushankar. அதை தாண்டி வந்து திமுகவை ஒழிக்க வேண்டும் அப்படின்றது சவுக்கு சங்கருடைய நோக்கம் இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அதே இப்போ ஸ்டாலின் இருக்கக்கூடிய இடத்துல, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி இருக்கக்கூடிய இடத்துல, அதுவே வந்து கனிமொழி அவர்களோ அல்லது திமுகவுடைய மூத்த நிர்வாகிகள் யாராவது இருந்தாங்கன்னா இதே போல savukkushankar பேசுவாரா அப்படின்னா அதற்கு வாய்ப்பு குறைவுதான் அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ savukkushankar வந்து கைது செய்யப்படுறதுக்கான பின்னணி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஸோ போன முறை இது மாதிரி ஒரே ஒரு வார்த்தை அவங்களுக்கு சிக்கியது, பெண் காவலர்களை வந்து அவதூறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முறை எதன் அடிப்படையில் அவரை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆல்ரெடி வந்து முதல்ல அவர் எதுக்காக கைது பண்ணாங்க அப்படின்னா கஞ்சா வச்சிருந்தாரு, அதாவது கைது பண்ணும்போது அவர் கஞ்சாவும் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கஞ்சா வழக்கை சேர்த்து போட்டாங்க. அதுல எல்லாத்துலேயுமே வந்து ஜாமீன் வாங்கிட்டு தான் வந்து வெளியே வந்தார். கிட்டத்தட்ட வந்து 17 வழக்கு. அந்த 17 வழக்குகள்லையும் ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்ததுக்கு பிறகு வாய்தாவுக்கு வருவதாக ஒரு சில வழக்குகளாக வந்து வாய்தாவுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. மதுரை கோர்ட்ல வந்து வாய்தாவுக்கு ஆஜராகணும், ஒரு குறிப்பிட்ட வாய்தாக்கள்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த வாய்தாவை வந்து savukkushankar அவர்கள் ரிவோக் பண்ணலை. அதே நேரத்தில் வாய்தாவுக்கு நீதிமன்றத்தில் ஆஜரும் ஆகலை. அதை பயன்படுத்தி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா போலீஸ் இந்த முறை சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி கோர்ட்ல ஆஜர்படுத்தும் பொழுது வாய்தாவுக்கு வராத ஒரே காரணத்தினால இந்த ஒரு கைது நடவடிக்கை நடந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பெரும் அரசியல் தலைவர்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. எல்லா தலைவர்கள் மீதுமே வந்து கேஸ் இருக்கு. வாய்தாவுக்கு அப்பப்ப எடப்பாடி பழனிசாமி முதற்கொண்டு அப்பப்ப நம்ம கோர்ட்ல ஆஜராகக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஏன் சவுக்கு சங்கரை மட்டும் பர்டிகுலரா வந்து இவங்க கைது பண்ணாங்க அப்படின்னா அதற்கு வழக்கம் போல அவருடைய சம்பவங்களே சாட்சி. அவருடைய சேனல்ல பார்க்கும் பொழுது சமீப காலமாக அம்பேத்கருடைய நினைவு நாளில் வழங்கப்பட்டு அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு அந்த கழிவு நீர் அகற்றக்கூடிய இயந்திரம், அதில் வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கு, மோசடி நடந்திருக்கு, இதெல்லாம் யார் யாரெல்லாம் வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு வெளியிட்ட ஒரு வீடியோவாகட்டும், அதற்கு முன்பாக சபரீசனை பற்றி வெளியிட்ட ஒரு வீடியோவாகட்டும், அந்த வீடியோவெல்லாம் வந்து யூடியூப்ல இருந்தே வந்து சபரீசன் டீம் தூக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து திமுகவை அந்த குடும்பத்தை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா ஏடிஜிபி அருண், அதாவது சென்னையினுடைய ஆணையர், அவரும் வந்து இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி கூறப்படுது. என்ன அப்படின்னா சவுக்கு சங்கருடைய முதன்மையான ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னா திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த காவல்துறை அதிகாரிகள் உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க தன்னிச்சைய கண்மூடித்தனமா வந்து செயல்படுறாங்க, சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அவங்க செயல்படுறது இல்லை, திமுக அரசு இவங்களை வந்து கண்ட்ரோல் பண்றது இல்லை அப்படின்னு ஒரு சில திருச்சி வருண்குமார் ஆகட்டும், அதாவது சென்னை மாநகர ஆணையராக இருக்கட்டும், ரெண்டு பேர்த்தின் மீது மிக கடுமையான விமர்சனங்களை தொடர்ந்து வந்து savukkushankar அவர்கள் வச்சிட்டு இருந்தாரு. அதற்காகவே வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி கூறப்படுது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா சவுக்கு சங்கரை போலவே வந்து திமுக அரசுக்கு எதிராகவும் இது மாதிரி தன்னிச்சையாக செயல்படக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராகவும், காவல்துறை அதிகாரிகள் வந்து என்னென்ன முறைகேடுல ஈடுபடுறாங்க, அவங்க எப்படிலாம் வந்து சொத்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்றத வெளியிட்ட ஒரு பத்திரிகையாளர் varagi அப்படின்ற ஒரு பத்திரிகையாளர். அந்த பத்திரிகையாளருமே பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு சங்கருக்கு என்ன நடந்துச்சோ அதே மாநில அவரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. சவுக்கு சங்கருக்கு குண்டர் சட்டம் போட்டாங்க, அதே போல varagi அவங்களுக்கும் வந்து குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க. எப்படி சவுக்கு சங்கருக்கு தமிழக அரசே போட்டு அதை அவங்களே ரிவோக் பண்ணாங்களோ அதே போல வாராகிக்கும் குண்டர் சட்டத்தை போட்டு அவங்களே வந்து தமிழக அரசே அதை ரிவோக்கும் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி குண்டர் சட்டத்தை போடுறதும் அதை உச்சநீதிமன்றம் வந்து காரி துப்புவதும் வழக்கமாக வந்து தமிழக அரசு இதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனாலேயே வந்து இந்த முறை ஒரு திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு உள்நோக்கத்திற்காக காவல்துறை பழிவாங்குது அப்படின்னு சொல்லிட்டு savukkushankar அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. ஸோ அதே போல என்னையும் வந்து முடக்க பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்ல அவரு சொல்லியிருந்தாரு. இந்த ரெண்டு பேத்தையுமே வந்து எப்படியாவது முடக்கணும், அரசுக்கு எதிராகவும் அதாவது குறிப்பிட்ட சில போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராகவும் பேசக்கூடிய இது மாதிரி பத்திரிகையாளர்களை எப்படியாவது முடக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது மாதிரியான வழக்குகளில் சவுக்கு சங்கரையோ வாராகியோ வந்து கைது பண்ணி குண்டர் சட்ட அளவுக்கு கொண்டு போறாங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல பல்வேறு விமர்சனம் எழுந்திருக்கு. ஸோ varagi ஆகட்டும் savukkushankar ஆகட்டும் இவர்களுடைய கைதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்னணி என்ன அப்படின்னா அரசியல் அழுத்தம் தான். இவங்க ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் சில குறிப்பிட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக பேசுறதுனால தான் இவங்க ரெண்டு பேருமே வந்து கைது செய்யப்படுறாங்க அப்படின்ற மாதிரியும் பொதுவாக எல்லாரும் சமூக வலைதளத்துல கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போ உங்களை நான் சஸ்பேன்.